மாநில செயற்குழு கூட்டம் இன்றைக்கி நடக்குது அதில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கோம் அந்த தீர்மானங்கள் உங்கள் கையில் கொடுத்துருக்கேன் அதன் அடிப்படையில் என்னென்ன அப்படிங்கிறத நாங்கள் பேசியிருக்கோம் அதன் அடிப்படையில் நீங்கள் என்ன கேள்வினாலும் தீர்மானத்தை வச்சோ இல்லை உங்களுடைய சொந்தமாகவோ பத்திரிக்கை செய்தியாளர்கள் நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாம் நான் பதில் சொல்லுவேன் முக்கியமான வன்கொடமை பாலியல் வன்கொடுமை பெண்களுக்கு எதிராக வந்து ரொம்ப மோசமா தமிழ்நாட்டில் நடக்குங்கிறத பத்திரிகை செய்திகள் உங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு முழுவதும் எல்லாருக்கும் தெரியும் இதை கண்டிக்கிறது மட்டுமல்ல இத சட்ட ஒழுங்கை சீரமைத்து பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கணுங்கிறது முதன்மையாக நாங்கள் இருக்கிறோம் அது ஒரு முக்கியமானது இது அதே மாதிரி மது போதையில் சீர்கட்டு நம்ம தென் மாவட்டங்களில் மட்டும் இல்லை எல்லா மாவட்டங்களிலுமே இது கொலை என்பது நடப்பது வந்து மதுனால் நடக்குதுங்கிறத நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன் அதையும் நான் அவங்க அரசு வந்து தீவிர கண்காணித்து இந்த மாதிரி இளிநிலைகள் போதை வசதிகளை எல்லாம் குறைக்கணும் குறைச்சி இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்கணும்னு சொல்லி முதலமைச்சர் நாங்கள் கேட்டிருக்கோம்

அது மட்டும் இல்ல இடைத்தேர்தல் சொன்னாலே ரூலிங் பாட்டி தான் கான்செப்ட்ல மக்கள் மனசுல இருக்கு இப்ப நாங்க போய் மல்லு கட்டிட்டு அதுல போய் நின்று வீணா வந்து விரயம் பணத்தை விரயமாக்கி தோறதை விட டீசெண்டா நாங்க விளைக்கிறது விளைக்கிறோம் அதனால தோல்வி தோல்வி நிச்சயங்கிறதுல எப்படி பணமாக எப்படி அவங்க ஜெயிப்பாங்கள நீங்க ஏற்கோட ஒரு விகேஸ் அண்ணன் ஜெயிச்சாருன்னு உங்களுக்கு தெரியுமில்ல பட்டி மாதிரி அடைச்சு வச்சு உள்ள வச்சு பணம் எல்லாம் கொடுத்து சாப்பாடு போட்டு திடா வெட்டி விருந்து வச்சு இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மையை சொல்றாரு ராணா சொல்றது தெரிஞ்ச உண்மை அதே மாதிரி இப்போ வந்து அந்த பட்டி போட்டு பணம் கொடுக்க வேண்டிய வேலை எல்லாம் கொஞ்சமா கொடுப்பாங்க முதல்ல நிறைய கொடுத்தாங்க இப்ப கொஞ்சம் வேலை எல்லாருமே யாருமே நிக்க தயார் இல்லை சகோதரர் சீமான் மட்டும் நிக்கிறாரு இது மாதிரி நிறைய சுய்சிகள் நிற்கிறாங்க அரசியல் கட்சியா வந்து நாங்க மாநில அரசியல் கட்சியில உள்ள நாங்கள் யாருமே பார்ட்டிசிபேட் பண்ணல ஆமா அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம் தேர்தல் ஆணையம் எப்பவுமே ரூலிங் பார்ட்டிக்கு சாதகமா தான் செயல்படும் அதான உண்மையும் கூட அப்படின்னா நீங்க அன்னைக்கு அந்த ஈரோடு நடந்த தேர்தலில் வந்து கட்டுப்படுத்திருக்கணும் கட்டுப்படுத்த இல்லையே என்ன பணங்கள்லாம் அள்ளி சும்மா பிவிஸ்லாம் கேமரா எடுத்து எல்லாம் ஷூட் பண்ணி போடத்தான் செய்யலாம் வாட்ஸ்அப்ல வருது எல்லாத்துக்கும் வருது யாரு மேலேயும் நடவடிக்கை எடுக்கலையே எடுத்தோம்னா நீங்க சொன்ன மாதிரி பாங்களேன் நடவடிக்கையே எடுக்கலையே

இது எல்லா அரசியல் கட்சியில தயாராக இருக்கா நாங்க விரும்புறோம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரே ஒரே நேரம் ஒரே இந்த கரப்ஷன் எல்லாம் அதிகமா இருக்காது நிறைய பணம் கொடுக்க வாங்க அதிகமா இருக்காது ஈஸியா மக்கள் ஓட்டு போடுறதுக்கு ஈஸியா இருக்கும் மேல ஒண்ணு கீழே ஒண்ணு ஒரு காலத்துல இருந்துச்சுல அதே மாதிரி இருக்கும் ஒரு இருக்காது சட்டமன்றத்துக்கு மட்டும்தான் அவங்க போது சட்டமன்றத்துக்கு மட்டும் பணத்தை கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க போய் பாராளுமன்றத்துக்கு முழு மக்கள்கிட்ட பணம் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிடுறாங்க அதே மாதிரி நிறைய வந்து இலவச வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க அதனால ரெண்டுக்கு வித்தியாசப்படக்கூடாதுனா ஒரே தேர்தல் அப்படிங்கும்போது நமக்கு சாத்தியம் கம்மியாக இருக்கும்னு சொல்றோம் இலவசம் வேணாம்னு தான் நாங்கள் சொல்லுறோம் அப்போதிலந்து இப்போ வரைக்கும் தான் சொல்லிட்டு இருக்கோமே இலவசம் என்பதே வேண்டாம்னு தான் சொல்கிறோம் யாரும் கேட்கறது இல்ல மக்களே அது விரும்புகிற மாதிரி ஆகிப்சி கிடைச்சல ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு அந்த எதிர்பார்ப்புக்கு தான் ஓட்டு ஒரு சகோதரர் அவருடைய இதுல அசம்சன்ல சொல்றாரு அதை வந்து நான் ஒரு அரசியல் இப்ப தானே வந்திருக்காரு கத்து பிள்ளையா வந்திருக்காரு அவரை நாங்க வந்து அரசியலா பார்த்துருக்கோம் அவ்வளவுதான் மற்ற அரசியல் நிக்கட்டும் தேர்தல் நிக்கட்டும் அதுக்கப்புறம் அவரை அப்படி மெசெஜ்வேன் அப்ப அவங்க ஏன் பயப்படுறாங்க செயல்பாடுகள் சரியில்லை ரூலிங் பார்ட்டி அப்படிதான் அர்த்தம் அவங்களுடைய செயல்நிலைகள் சரியில்லைன்னா ஒருத்தரை பார்த்து பயப்படுறாங்க இப்ப விஜய் கட்சி வந்து அவர் சொல்றாருன்னு சொல்லி அவருக்கு அவங்க கவுண்டர் பண்ணுறனாலே அவங்க சொல்ற சொல்ற கருத்துக்களுக்கு பதிச்சு அப்படிங்கிற ஆப்ஷன் அவங்க அஞ்சு தான் இருக்கும் கருப்பு சண்டை இல்ல நான் இப்பதான் கவர்னரை பார்த்துட்டு வந்தேன் அன்னைக்கு கவர்னரை பார்த்துட்டு பல வேறு கோரிக்கை பெண்கள் பாதுகாப்பு இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி எல்லாம் பேசணும் அவரும் நான் பிரதமர்கிட்ட பேசுகிறேன் இருக்காரு அவங்கள டிஸ்கஸ் பண்ணி அதுக்கு ஒரு முடிவு எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க நல்ல செய்தியாக சொல்லியிருக்காரு யார் கவர்னர் அதனால அது நாற்பது வருஷம் கழிச்சு தான் எங்களுக்கு வந்து அரசாணையே கிடைச்சிது உங்களுக்கு தெரியும் நினைங்க தேவேந்திர கூட அரசாணையே நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சி வருஷம் போராடி இருக்கும் இது இப்போ தானே போராட ஆரம்பிச்சுக்கோங்க போராடு நாள் தான் வெட்டி கிடைக்கும் போராடிக்கிட்டே இருப்போம் கண்டிப்பாக என்றைக்கு ஒரு என்றைக்காவது ஒரு நாள் வெட்டி கிடைக்கும் நம்ம ஆமாம் அதாவது நம்ம சட்டமன்றத்துல பாஸ் பண்ண பாத்தீங்க அவங்க சட்டமன்றத்துக்கு எழுதி அனுப்பிச்சிட்டாங்க இவங்க பதிலே அனுப்பல இப்ப வரைக்கும் அனுப்பல இதுதான் நிலை பாராளுமன்றத்துல இருந்து அவங்க மத்திய அரசுல இருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கேட்பாங்க இந்த மாதிரி பட்டியல் வெளியேற்றத்துல வந்து தேவேந்திரோட வேளாறுலாம் போன்னு சொல்றாங்களே உங்களுக்கு ஒப்பீடு சொல்லி தீர்மானம் வச்சு அவங்க அனுப்பணும் கிடப்பில் போட்டாங்க அதுதான் அவங்களுக்கு சொல்லணும்

கூட்டணி கூட்டணி இல்ல நாங்க முன்னேற்றம் அது மக்கள் தான் ஜான் பாண்டியன் மட்டும் தமிழக மக்கள் முன்னிட்டு கழகம் மட்டுமே மக்களுடைய பார்வை எப்படி உங்களுக்கு தெரியும் இப்ப அப்படி பார்த்தா எல்லா இடங்களும் வந்து கூட்டணியை வச்சுதான் ஆட்சி அமையுது அவங்களுடைய ஆட்சியுடைய நல்லது செய்யறாங்க கெட்டது செய்யறாங்க பத்தி மக்கள் இல்ல பணநாயகம் தான் எப்பவும் ஜெயிச்சுட்டு இருக்கு ஜனநாயகம் இப்போ மக்கள்கிட்ட இல்லை மக்கள்கிட்ட இல்லை அது ஓப்பனாக சொல்லணும் தேர்தலுக்கு தேர்தல் நான் இதை சொல்லிட்டு தான் இருக்கேன் மக்கள் வந்து யாரை விரும்புகிறாங்கிறத அந்த தேர்தல் காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சொல்ல முடியும் அது மொய்க்கு மெயினாக வந்து கூட்டணி தான் மூணாவது ரெண்டு அணிங்கிறது டிஎம்கே ஏடிஎம்கே சொல்லிட்டீங்க மூணாவது அணி உருவாங்கிறது முடியும் கூட்டணி டைம்ல தான் சொல்ல முடியும் எலெக்ஷன் சொல்ல முடியும்

அத நானு என்ன சொல்றேன் தேர்தல் கூட்டணி என்பது தேர்தல் டைமுல உருவாக்கப்பட்டதுதான் இவங்க நாளைக்கு நாளை நான் திமுதா போலாம் அண்ணாதிமுதாவுக்கு போகலாம் பிஜேபியில இருந்த எல்ஜி அலையன்ஸ் எல்லாம் ஒன்னா சேரலாம் எல்லா தலைவர்களும் ஒண்ணா சேர்ந்து கூட தேர்தலில் போட்டியிடலாம் அது அந்த காலகட்டத்தில் எடுக்கிற முடிவுதானே தவிர இப்போ நம்ம எப்படி சொல்ல முடியும் அப்படி சொல்ல முடியாது அப்படி சொல்ல முடியாது இப்ப சொல்ல முடியாது இப்பன்னைக்கு சொல்ல முடியாது கூட்டணியை வச்சுதான் வெற்றி பெறும் அது எந்த கூட்டணி என்பது அந்த சூழ்நிலை பொறுத்து அது இது மாட்டம் அது அவங்க தலைவர்கள் எல்லாம் முடிவெடுக்க முடியும் ரெண்டு பேரும் ஒன்னா சேரணமா வேணாம நான் எப்படி சொல்ல முடியும் பலமான பலமான கூட்டணி பிஜே பி ஏ டிஎம்கே மத்த கூட்டணி எல்லோரும் சேர்ந்தா அப்ப திமுக அவ்வளவு பலமா இருக்குன்னு அர்த்தமா நீங்க எப்படி ஒரே கட்சியம் வந்து பலம்னு சொல்றீங்க கூட்டணி பலம் என்பதுதான் ஆட்சியை நிர்ணயப் பெற்ற அவங்களுக்குள்ள முரண்பாடு படிக்க சொல்லலாம் இலக்கு வாய்ப்பு இருக்கு திருமாவளும் பல கருத்துக்களை சொல்றாரு கடைசியில கேட்கும்போது நான் அதிமுக தான் இருக்குன்னு சொல்றாரு அவருடைய வார்த்தைகளே பிறழுது புரியுதா உங்களுக்கு அப்போ அவரும் ஆசேஷம் தான் இருக்காரு போகமா வேண்டாமான்னு சொல்லி அதனாலதான் சொல்றேன் கூட்டணியை வைத்துதான் ஆட்சி அமைக்க முடியும்

இப்போ நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டங்கள் தான் இருக்கும் இருக்கும் தான் மத்திய அரசு நம்ம இருக்கோம் வலியுறுத்தா இல்லன்னு சொல்லல ஆனா மாநில அரசு நடத்தணும் சொல்லுங்க மத்திய அரசாங்க நிர்பந்தப்படுத்துறோம் மாநில அரசு தான் பணம் இது மத்திய அரசுல என்ன இருக்கு இது ரெசலூஷன் பாஸ் பண்ணி சென்டரில் சொல்லிட்டு நான் தேதி ஜாதிவாதியாக கணக்கெடுக்க போறேன்னு சொன்னா நிறைய பேர் மாட்டிக்கிடுவாங்க அதனால எடுக்க மாட்டேங்கிறான் நான் சொல்றேன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு இருந்தால் நிறைய பேருக்கு மைனஸ் ஆகும் அதனால எடுக்க தயங்குறாங்க ரூலிங் பார்ட்டி தயங்குது நான் சொல்லி இது மாநில அரசு எடுக்கணும் மத்திய அரசு பற்றி பழைய போடுறீங்க ரூலிங் பார்ட்டிக்கு மைனஸ் ஆகும் நானே சொல்றேன் ஜாதிவாரி கணக்கெடுத்தா அப்படித்தான் வரும் சேர்த்து சொல்றேன் தெரிஞ்சு போகுது உங்களுக்கு பொதுக்கு தெரியும்ல انا எல்லாரும் இப்ப நான் மாநாடு அக்டோபர் மாசம் நடத்தப் போறேன் மாநில மாநாடு மதுரையில் நடத்தலாம்னு முடிவெடுத்து இருக்க தேதி அறிவிக்கல ஆகஸ்ட் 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 மதுரை திண்டுக்கல் திருச்சி ஏதாவது ஒரு மா மாவட்டத்தில் நடத்தலாம்னு இருக்கேன் ஆகஸ்ட்ல எத்தனை அடுத்து ஊடுக்குற போராட்டங்கள் இருக்குமா போதேவை ஓடுது எത്ര போராட்டம்தான் பண்றது போராட்டமுனி போராட்டமுனி போர் அடிச்சு போச்சு 나ங்க மட்டும் இல்ல அவங்க கூட இருக்கிற கூட்டணியுமே போர் அடிச்சிதா இருக்கு அவங்களும் பண்ணி பார்த்தாங்க அது அரசு சேவை markdown அதான் உண்மை உண்மையாலதான் இப்போ

அனலைஸ் பண்ணி மத்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க அந்த ஃபண்டை இவங்க முறையாக செலவழிக்கிறாங்களா நிதியமைச்சர் பல கேள்வி கேட்குறாங்க எல்லாம் மீடியா கேட்டிருப்பீங்க நான் இவ்வளோ ஃபண்டு கொடுத்துருக்கேன் இந்த ஃபண்டுக்கு நீ கணக்கு சொல்லு சொன்னால் இந்திய வரைக்கும் நம்முடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டு இவ்வளோ ஃபண்டுக்கு நாங்கள் இந்தலாம் பண்ணியிருக்கோன்னு சொல்லியிருக்காங்களா ஹைவேஸாக இருக்கட்டும் மெடிக்கலாக இருக்கட்டும் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டை இவங்க முறையாக செலவழிக்கிறாங்களா அந்நாள் இல்லை அதான் அவங்க கேட்கிற கேள்வி நான் கொடுக்கற பண்டையை நீ செலவழிக்க மாட்டீங்க மறுபடியும் பண்டு ஒண்ணு கேட்டு என்ன பண்ண போறோம்னு கேட்கறாங்க நீங்களும் கேட்கறீங்க நானும் கேட்கிறேன் மக்களும் கேட்கறேன் அது பதிலே இல்லையே அது சொல்ல முடியல வெள்ளரிக்க விடலாம நாங்க இவ்வளவு ஃபண்ட் வாங்கிடுறோம் இந்த ஃபண்டை வந்து இதுக்கெல்லாம் செலவழிச்சுக்கணும் சொல்லி ஏன் ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்ல தயங்குது புரியல அள்ளி அள்ளி கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க இவங்களுக்கு கொடுத்த பணத்தை நீ சொல்லுங்க அதே மாதிரி அவங்களோட அள்ளி வாங்கிடுவோம் அவங்க கொடுக்குற பண்டை நீங்க எங்களுக்கு கொடுங்க கொடுக்குறாங்கன்னு சொல்லுங்களா அவன் கணக்கு கணக்குலாம்ல கொடுக்கலாம்ல நீங்க கொடுங்க வாங்கி தரேன் நானே போய் சண்டை போட்டு வாங்கி தரேன் பேசுறேன் விதியமைச்சர் போய் நானே பேசுறேன் அம்மா இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்காங்க நீங்க கொடுங்க நாங்கெல்லாம் எல்லா மக்களிருந்து கேட்போம் அந்தந்த ஸ்டேட்டை டெவலப் அப்படி பார்த்தா சந்திரபாபு நாயுடுக்கு எவ்வளவோ அள்ளி கொடுத்து ஸ்டேட்டை எப்படியோ டெவலப் பண்ணியிருக்காங்க இல்லன்னு சொல்ல முடியாது நீங்க வந்து மத்திய அரசு சொல்லி ஒன்றிய அரசுன்னு பேர் வச்சு தெளிஞ்சீங்கன்னா உங்களுக்கு யார் அதாவது ஒரு வெறுப்பு அரசியல் பண்ணாங்கன்னு சொல்ல நாகரிகமான அரசியல் பண்ணுங்க தமிழ்நாடு இந்தியா முழுவதும் மத்திய அரசு தமிழ்நாடுக்கு மட்டும் ஒன்றிய அரசு இது என்ன கான்செப்ட் எனக்கு புரியல அப்ப நீங்க வெறுப்பு அரசியல் பண்ணும்போது உங்களுக்கு மனிதன யாரா இருந்தாலும் இயல்பு வெறுப்பு அர்த்தம் செய்யும் மத்திய அரசுன்னு சொல்லுங்க ஏன் அது என்ன குறைஞ்சி போகுது ஒன்றிய அரசுன்னு சொன்னா என்ன அர்த்தம் என்ன அர்த்தம் சொல்லுங்க

இவங்க சொன்னாங்கன்னா கண்டிப்பா அவங்க கொடுப்பாங்க நான் சொல்றேன் நீ கணக்கே கொடுக்க மாட்டேன் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு என்ன பண்ணுவீங்க நிறைய லஞ்சம் அவங்க போய்கிட்டு இருக்கு அவன் கேட்கிறாங்க மத்திய அரசு கேட்குது பாராளுமன்றத்தில் பேசுறாங்க நாற்பது பெர்சன்ட் வந்து நீங்க கமிஷன் எடுக்கிறீங்க ஒரு வேலைக்கு கைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல நாற்பது பெர்சன்ட் கமிஷன் எடுக்கிறீங்கன்னா அந்த கைவேஸ் ரோடு எப்படி இருக்குன்னு கேட்கறாங்க இது பதில் சொல்லுங்க அவங்க கேட்கறது தான் நான் கேக்குறேன் அப்ப ஃபண்டு பூரா இப்படி வேஸ்ட் ஆச்சுன்னா நான் ஃபண்டை கொடுத்து கொடுத்து நீங்க வீட்டுக்கு கட்டிட்டு போயிட்டீங்கன்னா நான் எதுக்கு உனக்கு ஃபண்டு தான் சொல்லுவாங்க

இவருக்கு சேர்ந்து கேட்டதே தமிழகத்தினுடைய அமைச்சர் வந்து மத்திய அரசு சொல்லக்கூடிய அந்த இதுக்குள்ளதான் தமிழக அரசு கடன் வாங்குது இருபத்தி ஏழு பிரச்சனை கடன் வாங்கலாம் எல்லாருக்குமே பண்ணணும் எஜுகேஷன் மட்டும் மனிதர்களால் எல்லாருக்கும் பண்ணணும் எல்லாருக்கும் எல்லாருக்கும் பண்ணணும் மாநிலம் முழுவதுமே எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் பண்ணணும் எஜுகேஷன் மட்டும் கொடுக்கணும் அவங்க வேற இவங்க வேற இல்ல தமிழ்லாம் மக்கள் தானே

பொங்கல் காசுக்கு அழகா சொல்றாரு நம்ம தலைமுறைகள் அழகா சொன்னாரு இப்ப தேர்தல் வரல அடுத்த தேர்தலில் பொங்கல் காசு கொடுப்போம்னு சொல்லுவாங்க மக்கள் எவ்வளவு முட்டாளாக்குறாங்கன்னு நீங்க யோசிக்கணும் ஓ அதுங்க சட்டமன்ற சொல்றாரு பேட்டியில சொல்றாரு அடுத்த தேர்தல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க பொங்கல் படி கொடுப்போங்க அப்ப அந்த பணத்தை வச்சு நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன் ஓட்டு மாதிரி மக்கள் எதிர்பார்க்கறாங்க மக்கள் எதிர்பார்க்கிற மாதிரிதான் அர்த்தம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டி ஓட்டு வாங்கி நாற்பது முப்பத்தி சீட் நாற்பது சீட்டு ஜெயிச்சுட்டு அங்கே படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க இப்ப சட்டமன்ற இருபத்தி ஆறு அதே நிலை தானே பொங்கல் கொடி கொடுக்கும் ரெண்டாயிரத்தி ஒண்ணு மூவாயிரம் கொடுக்க போறாங்க திமுக இதை வச்சு இந்த மக்கள் ஓட்டு போட போறாங்க இதுதான் நிலை இவ்வளவு கொடுக்கிற மக்களுக்கு இத்தனை லட்சம் கோடி கொடுக்கறவங்க நீங்க சொன்ன மாதிரி எஜுகேஷனுக்கு ஏன் செலவழிக்க கூடாது ஏன் மத்திய அரசு நீங்க எதிர்பார்க்கறீங்க இன்னும் கொஞ்சம் கடை வாங்க மக்கள் அள்ளி அள்ளி வீசுங்களேன் அவங்களுக்கு கொடுங்களேன் முதல்ல வாங்க அனுபவிச்சிருக்கேன் செய்யலாம்ல ஏன் செய்ய வேண்டியதான முதலமைச்சர் செய்யலாமே எதுக்கு எடுத்தாலும் மத்தியாவசியம் நாங்கள் பண்றோம் மத்தியாவசியம் மத்தியாவசத்தில் பள்ளிச் செல்லுக்கு இருக்கிறீங்களே பட்ட பேர் இருக்கிறீங்களே இந்த மக்களுடைய மனநிலையை புரிந்து ஆசிரியர் குழுமக்களை எப்படி வச்சிருக்கீங்க வச்சுக்கீங்கறீங்க தேர்தல் வாக்குமதிப்புறம் நடந்திருக்கீங்களா அவங்க பழைய ஓய்வுத் திட்டம் ஒண்ணு சொல்லுங்க நிதி நிதி ஏதா நீங்களே வச்சுக்கிறீங்களே நிதி ஏதா நீங்களே வச்சுக்கிறீங்களா எப்படி முடியும் நிதி இல்ல நிதி இல்லைங்க சொல்லுங்க சொல்லுங்க திட்டமிடுதல் சரி சரியில்லை பிளான் சரியில்லை அமைச்சர் முதலமைச்சர் எல்லாம் சேர்ந்த அமைச்சர் அமைச்சர் முதலமைச்சர் சொல்ல அமைச்சர் கேட்க போறாரு திட்டமிடுதல் இல்ல அவ்வளவுதான் சொல்ல முடியும் மக்களுடைய நிலை பரதாப நிலை தமிழகத்துடைய நிலை மக்களுடைய நிலை பரதாப நிலை பணத்திற்காக மக்கள் ஓட்டு போட்டாங்க என்னைக்கு கை நீட்டு ஓட்டு போடுறாங்களோ அன்னைக்கே தமிழ்நாடு அழிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம் இப்போ எதிர்பார்ப்புகள் அதிகம் இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்தவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறுபா கொடுப்பா மூவாயிரம் ரூபாய் போறாங்க இருபத்தி ஆறுக்கு அது எப்படி கொடுப்பாங்கன்னா பொங்கல் படின்னு கொடுப்பாங்க அதுக்கு ஆமா நான் சொல்றேன் நடக்கப்படும் போறதுதான் நான் அதோ கொடுக்கலாம் சொல்றேன் நான் தேர்தல் போது கண்டு பாக்குறோம்ல ஒரு கிராமமா ஆயிரம் ரூபாய் தந்திருக்காங்க நான் ஓட்டு போடல வாங்கன்னு சொல்றேன் இந்த மக்கள் அண்ணா இன்னோசன் பீப்புள்ஸ் ஆயிரம் ரூபாய் திரும்பி வாங்கிடுவாங்க ஓட்டு போடலாம் சொல்லி அங்க இருக்க லோக்கல் எம்எல்ஏ மந்திரிகள் எல்லாம் வந்து சொல்லிட்டு போறாங்க அப்ப அது கூட அறியாம மக்கள் கொடுக்குறத கொடுத்தா வாங்க முடியாதுன்னு தெரியலையே அப்ப பணத்தை எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட இருக்குதானு செய்து கொடுத்தா ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்தாங்கல்ல